பழனிமலை சித்தர்களால் 18 வகை மூலிகை மற்றும் கங்கை நீர் கொண்டு தயாரிக்கப்பட்டது Krea Viboothi soap.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழிப்பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
இடதுசாரிகள் கையில் ஆட்சி அதிகாரம். தூக்கி எறியப்பட்ட இலங்கை தலைவர்கள். யார் இந்த anura kumara dissanayake? இலங்கை நாட்டில் கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற அதிபர் தேர்தலில் பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்தார் கோத்தபய ராஜபக்சே. ஆனால் இந்த அரசு 3 ஆண்டுகளில் ஆட்சி இழந்தது. 2022ஆம் ஆண்டு இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி மற்றும் மக்களின் கிளர்ச்சியால் கோத்தபய ராஜபக்சே தனது அதிபர் பதவியில் இருந்து விலகினார். வரலாறு காணாத பொருளாதார நெருக்கடி மற்றும் இலங்கை மக்கள் அரசுக்கு எதிராக போராட்டத்தில் குதித்த காரணத்தால் பதவிகளை ராஜினாமா செய்த ராஜபக்சே குடும்பம் நாட்டை விட்டு வெளியேறியது. இதனையடுத்து இலங்கையின் இடைக்கால அதிபராக ரணில் விக்ரமசிங்கே பொறுப்பேற்றார். இவரது பதவிக்காலம் வரும் நவம்பர் 17ஆம் தேதியுடன் நிறைவடையும் நிலையில் இலங்கையின் புதிய அதிபரை தேர்வு செய்ய செப்டம்பர் 21ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் என அந்த நாட்டின் தேர்தல் ஆணையம் ஏற்கனவே அறிவித்தது. இந்த தேர்தலில் மஹிந்த ராஜபக்சேவின் மகன் நமல் ராஜபக்சே sri lanka பொதுஜன பெரமுன கட்சி சார்பில் போட்டியிட்டார். மட்டக்களப்பு முன்னாள் MP அரிய நேந்திரன் தமிழ் பொது கூட்டமைப்பு என்ற பெயரில் சில தமிழ் அமைப்புகளின் சார்பில் பொது வேட்பாளராக போட்டியிட்டுள்ளார். அதேபோல் தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கே தேசிய மக்கள் சக்தி கூட்டணியைச் சேர்ந்த anura kumara dissanayake, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா ஆகியோர் முக்கிய வேட்பாளர்களாக களமிறங்கினர். அதன்படி இலங்கையில் 9வது அதிபர் தேர்தல் காலை 7 முதல் மாலை 6 மணி வரை அமைதியான முறையில் நடந்து முடிந்தது. நேற்று முடிந்த வாக்குப்பதிவில் அதிகபட்சமாக நுவரெலியா மாவட்டத்தில் 80% வாக்குகள் பதிவாகின. இலங்கை நாட்டில் உள்ள அனைத்து மாகாணங்களிலும் 65% மேல் வாக்குகள் பதிவாகின. தற்போதைய நிலவரப்படி மொத்தமுள்ள 22 தேர்தல் மாவட்டங்களில் 16 மாவட்டங்களின் முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் 16 மாவட்ட தேர்தல் முடிவுகளில் anura kumara dissanayake அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகித்து வருகிறார். இதன் மூலம் இலங்கையின் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் anura kumara dissanayake அதிபராக வாய்ப்பு உள்ளது. இரண்டாவது இடத்தில் எதிர்க்கட்சி சஜித் பிரேமதாசா, மூன்றாவது இடத்தில் தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கே பின்னடைவை சந்தித்துள்ளார். இலங்கை அரசை திரும்பி பார்க்க வந்த AKD எனப்படும் anura kumara dissanayake குறித்து தகவல் திரட்டிய போது இலங்கையில் உள்ள அனுராதபுரத்தில் 1968 ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்தவர் anura kumara dissanayake.
இவரது தந்தை ஒரு கூலி தொழிலாளி. இடதுசாரி கொள்கையை பின்பற்றி வரும் இவர் இலங்கையில் மாற்றம் தேவை என ஊழல் ஒழிப்பு கொள்கைகளை தீவிரமாக முன்னெடுத்தார். அதன் நீட்சியாக 1987ஆம் ஆண்டு முதல் JVP எனும் சிங்கள பேரினவாத கட்சியில் சேர்ந்து அதன் தலைவராகவும் பொறுப்பேற்றார். இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக இனப்படுகொலையை நிகழ்த்தியதில் JVPக்கு மிக முக்கிய பங்கு உள்ளது என சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் தங்களை இடதுசாரிகளாக காட்டிக்கொள்ளும் JVP கட்சி இலங்கையில் தமிழர்கள் ஆயுத போராட்டம் நடத்திய அதே காலகட்டத்தில் JVPயும் இலங்கையில் அரசுக்கு எதிராக ஆயுத போராட்டங்களை முன்னெடுத்தது. அதன் பிறகு ஆயுத போராட்டத்தை கைவிட்டு ஜனநாயக பாதைக்கு திரும்பியது. அந்த JVPயின் தலைவர் anura kumara dissanayake தான் தற்போது இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் முன்னிலை வகிக்கிறார். இலங்கையில் சந்திரிகா குமாரதுங்கா ஜனாதிபதியாக இருந்தபோது அவரது அமைச்சரவையில் இடம்பெற்றவர் anura kumara dissanayake. கடந்த 24 ஆண்டுகளில் அவர் நாடாளுமன்றத்தில் நுழைந்ததில் இருந்து 2 பதவிகளை மட்டுமே வகித்துள்ளார். அப்படிப்பட்ட anura kumara dissanayake இலங்கையில் தனது அனைத்து அரசியல் தலைவர்களையும் தூக்கி எறிந்துவிட்டு ஒரு புதிய அரசியல் அத்தியாயத்தை உருவாக்கியுள்ளார். கிட்டத்தட்ட இலங்கை அதிபராக anura kumara dissanayake வெற்றி பெறவுள்ள நிலையில் விரைவில் பதவியேற்கக்கூடும் என சொல்லப்படுகிறது. இலங்கையின் மிக மோசமான பொருளாதார வீழ்ச்சியும் அதன் பிந்தைய தாக்கமும் புதிய தலைமைத்துவத்தை தேட வைத்திருக்கிறது என்பதையே இந்த தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்துகின்றன. அதே நேரம் ஒரு குறிப்பிடத்தக்க திருப்பம் என்னவென்றால், இலங்கையானது 2 வருடங்களில் தீவிர வலதுசாரிகளின் கையில் இருந்து தீவிர இடதுசாரிகள் கைக்கு மாறியதும் குறிப்பிடத்தக்கது. என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.